சூப்பரான ஸ்மெல் சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டான பீட்ரூட் கேரட்டு ஓட்ஸ் ஆம்லெட்டு டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கூட கொடுத்துர்லாங்க. சூப்பராக இருக்குதுங்க, செஞ்சு பாருங்கள். ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த ஓட்ஸை வச்சு டக்குன்னு காலை சமயத்தில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாங்க. ஒரு கப்பு ஓட்ஸ் அப்படியே பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணதை ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. ஒரு பீட்ரூட் கேரட் நல்லா துருவி கழுவி வச்சுருக்கேங்க. இதையே அப்படியே அரைச்சிடலாம் கட் பண்ணி. இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். ஒரு பவுலில் 2 முட்டை ஊற்றிக்கலாம். இது வந்து இந்த அரைச்ச விழுதையே அப்படி ஊற்றிடலாம். இதில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள் மூணு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண. இதில் வந்து வெங்காயம், கேப்சிகம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் இதையும் அது கூட சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் ஓட்ஸ் பொடியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். இந்த ஆம்லெட் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா. கடாயில் கொஞ்சம் நெய் தடவிடுங்க. மேலே கொஞ்சம் பன்னீர் துருவி இப்படி போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் சிம்மிலேயே வேகட்டும். அப்படியே லேசாக அப்படி திருப்பி போட்டுருங்க.